நான் சொல்கிறது அவங்கள மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லலை, இங்கே இருக்கிற எல்லாருக்கும் அதுதான் நான் சொல்கிறேன். ஒரு துக்கம் நடக்கும், பெரிய பணக்காரனாக இருப்பான், உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பணக்காரன் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வண்டி வரும், அப்படி ஏற்றுவாங்க, ஒரு பானையில் வந்து போவோம், உருன்னு ஓட்டின்னு போயிட்டு போச்சிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுவான். என்னடான்னு கேட்டால் அவனுக்கு நூறு கோடி சொத்துன்னுவான். அவனை ஆளை சேர்க்கலையா, அவனுக்கு சொத்து சமூகம் தான். அந்த சமூகத்தில் அவனுக்கு ஆளே கிடையாது. ஆனால் ஒரு ஏழையாக இருப்பாங்க, அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டம் கொண்டாட்டம் டப்பால் டிமால் அடிச்சு அங்கே ஆயிரக்கணக்கான பேர் மாலை மரியாதை. என்னடா அது, நம்ம குப்புசாமிக்கா இவ்வளோ பேர் கூட்டம், அவர் என்ன பண்ணார்? இதுதான் அங்கே இருக்குது. நீங்கள் சேர்க்குற சொத்து எதுவுமே நம்ம கூட வராது. நம்மளுடைய சொத்துன்றது நம்மளை நம்ம சுற்றி இருக்கிறவங்க தான்.
நம்ம தான் சுற்றி இருக்கிறவங்க தான்.
அப்போ அதை சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான் நம்ம இவ்வளோ பேர் இருக்கோம். இப்போ நான் கூட இங்கே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நான் சொத்து சேர்க்கறதுக்காகலாம் வரல, மக்களுடைய மனதை சேர்க்கறதுக்காக வந்தேன். இதுதான் நமக்கு முக்கியமானது. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அதுதான். இப்போ கவுன்சிலர் இப்போ பார்த்துட்டு இருக்கிறார், அவர் என்ன சொத்து சேர்த்தாருன்னா ஒன்றுமே கிடையாது, உண்மை ஃப்ராங்காக பேசுகிறேன். ஆனால் அவர் மக்கள் மனதை வென்றவர். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் போனாங்கன்னா வணக்கம், அவர் கூட போயிருக்கேன் நான். அங்கே போயினே இருக்கும்போது பத்து பேர் எனக்கு வணக்கம் சொல்ல மாட்டான், அவருக்கு வணக்கம் சொல்லுவாங்க. நான் ஆச்சரியமாக பார்ப்பேன், என்னடா அது அப்படின்னா என்ன அர்த்தம், ஜனங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அந்த மரியாதை அவருக்கு இருக்கு.
நல்லது போய் சேர்ந்து
அதுபோல் ஒவ்வொருத்தருமே இங்கே இருக்காங்க. இப்போ இருக்கார் நம்ம சாகுல் இருக்கார், இவர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணுவார். இவர் போகிற இடங்கள்லாம் எங்களை சிறப்பு அழைப்பாளராக கூப்பிடுவார். ஆனால் அவர் தான் சிறப்பு அழைப்பாளர், அவர் அவர் தான் சிறப்பு எல்லாமே அழைப்பாளர், விருந்தினர் எல்லாம் அவர் தான். காரணம் என்னென்னா அவரை நம்பி தான் குழந்தைங்க எல்லாம் வரும், அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, ஆயிரக்கணக்கான பேர் அவர் பின்னாடி. இங்கே எல்லாருமே குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்போ இவர் டாக்டர் செல்வநாதன்லேருந்து நம்மளுடைய ஸ்டண்ட்டு செல்வாலேருந்து இங்கே இருக்கக்கூடிய ஏடி ரவியிலேருந்து எல்லாருமே அப்படி தான். யார் யார் எல்லாம் மக்களோடு மக்களாக மக்களை நேசிப்பவர்களாக இருந்தால் மக்கள் உங்களை நேசிப்பவர்களாக இருப்பார்கள். சும்மா வந்து எல்லாரும் என்னடா அவனை பார்த்து சொல்கிறான், இவனை பார்த்து சொல்கிறான், இவெல்லாம் தலைவனா அப்படின்லாம் கிடையாது. அந்த தலைவன் கூட மக்களுக்காக உழைச்சவன் தான். அதனால தான் அவங்கள வந்து இன்னைக்கு அளவுக்கு பேச போகிறோம். இப்போ காமராஜர் நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். காமராஜர் நூற்றாண்டு கடந்து இன்றைக்கி அவருடைய பிறந்த நாள் நினைவு நாள்லாம் கொண்டாடுறோம். என்ன காரணம்? பெரிய கோடீஸ்வரன்றதுனாலயா? கிடையவே கிடையாது. அவர் மக்களை நேசித்தார், மக்கள் அவரை நேசிக்கின்றார். இவ்வளோதான் கான்செப்ட். அதுபோல் நம்ம மக்களை நேசிப்போம், மக்கள் நம்மளை நேசிப்பாங்க. நீங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக அதுவாக மாறுவீர்கள்.
அதுவாகவே மாறும்.
இது பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் உங்களை வந்து அழைச்சிக்கிட்டே போகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்கள் கெட்டது நினைச்சா கெட்டது நடக்கும், நல்லது நினைச்சா நல்லது நடக்கும்.
நல்லது நடக்கும்.
இந்த இடத்துல எதை நம்ம நினைக்க போகிறோம்?
நல்லது.
சவுண்டே வர மாட்டுது. நல்லதே நினைப்போம். நல்லதே நினைத்தால் நல்லதே அறுவடை. எதை விதைக்கின்றீர்களோ அதுதான் அறுவடை. நம்ம இங்கே நல்லதை விதைப்போம், நல்லதே அறுவடை செய்வோம். மாற்றத்தை நிச்சயமாக நம்ம மாற்றுவோம். மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. வந்திருந்த அத்தனை சகோதரிகளுக்கும் எங்களுடைய மாநில நிர்வாகி சார்பாக, மாவட்டத்தினுடைய தலைவர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.